மார்னிங். வணக்க, காலை வணக்கம். நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. என் யூடியூபர்ஸுக்காண்டி, என் செல்லங்களுக்காண்டி ஒரு வீடியோ ஒன்று கேட்டவங்க. ஸோ போகிறதுக்கு முன்னம் என்னை தூக்கி விட்டதா அவங்க. ஸோ பார்லிமெண்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னம் இப்போ எட்டரை ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்கா டைம். பக்கத்தில் ஒரு ஆள் இருக்கிறா. Hello, hi. Okay, so we are getting ready. போகிறது ரெடி யாராம். நான் தான் ட்ரைவ் பண்ணுறேன். டிரைவர் தேவையில்லை, இப்போதைக்கு தேவையில்லை. அப்புறம் தேவைப்படுமோ தெரியல. இவ்வளோ ஆள் நாங்கள் தான் ட்ரைவ் பண்ணாங்க. எம்பி ஆனால் அப்புறம் வேறு ஆள் ட்ரைவ் பண்ண தேவையில்லை நினைக்கிறேன். ஓகே, முக்கியமான விஷயம் அந்த மன்னார் பிரச்சனை போய்க்கொண்டிருக்கு. கணவர் சொல்லிக் கொண்டிருக்கணும் வாங்குவோன்னு சொல்லி, சில பேர் சொல்லிக் கொண்டிருக்கணும் போக வேண்டாம், அவ என்ன ஆக்ஷன் எடுக்கணும்னு பார்த்துட்டு அதை பார்லிமெண்ட்டில் கதைங்கன்னு சொல்லி. ஸோ திங்க் பண்ணுறேன், வாரேன்னு சொன்னால் ஃபேஸ்புக்கில் போடுவேன். போய் அந்த முந்தைய மாதிரி பிரச்சனை பட நான் விரும்பல. பட் அது அந்த ஒரு ஒரு ரீ ரீடிங் ஒன்று செய்யணும் ஹாஸ்பிட்டலில். அதை அவ விரும்பிய விரும்பாட்டிலும் நாங்கள் செய்வோம். இப்போ நாங்கள் பார்லிமெண்ட் எம்பி. அதை தவிர பக்கத்தில் கௌசல்யா இருக்கு, என் பர்சனல் செக்ரட்டரி அண்ட் தங்கம் as well. Right. நான் பார்த்தேன்னா யாரும் அந்த தங்கம் ஒன்று போட்ட வீடியோ வந்து டென் தௌசண்ட் மில்லியன்ஸோ டென் மில்லியன்ஸோ இன்னும் ஞாபகம் இல்லை, டென் தௌசண்ட் வியூஸோ இல்லை மில்ல டென் மில்லியனோ ஒன் மில்லியன் வியூஸ் போயிருக்குன்னு சொல்லி, நான் அதில் கொஞ்சம் காசு வந்திருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. Thank you. அதை யாராவது கஷ்டப்பட்டாங்களுக்கு சொட்டு ஒரு வீதத்தை கொடுத்துட்டு மிச்சத்தை நீங்கள் கஷ்டப்பட்டு உள்ள காசான இப்போ நீங்கள் வச்சுக்கொள்ளுங்க. என்ன பாராளுமன்றத்துக்கு அனுப்பின tamil மக்கள், முக்கியமாக சாவச்சேரியன்ஸ், சாவச்சேரி மக்களுக்கும், அது தவிர எனக்கு ஓட் போட்ட மிச்சம் சாவச்சேரி ஆறாயிரம் ஓட், மிச்சம் இருபத்தேழாயிரம் ஓட் வந்தது. ஸோ சகல இடத்துல இருந்தும் என்னை ஆதரிச்சு, முக்கியமாக புலம்பெயர்ல இருந்து கதைச்சு என்னோட இப்போ டெய்லி எடுத்துக்கொண்டு இருக்கிறீங்க. போயிட்டு நான் அதையும் காட்டுறேன். இப்போ ஒரு ஃபோன் ஒன்று கிடக்கு இங்கே, அதை விட என்ன ரெண்டு ஃபோன் கிடக்கு இருக்கு. மொத்தம் நாலு ஃபோன் இருக்கு, ஏழு நம்பர் இருக்குது. இரவு இரவா கதைச்சு கொண்டே இருக்கிறேன். உங்களோட நம்பர் சேவாக இருக்கும், கதை காலம் அடிக்கிறேன். மேதகு தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கும், எங்களுக்காக உயிர் நீத்த எங்களுடைய ஆறுயிர் சொந்தங்கள், மாவீரர் தெய்வங்கள், அண்ணாக்கள், அக்காக்கள், நினைக்கவே கவலையா இருக்கு. எல்லாருக்காகவும் மிக்க நன்றி. சா மன்னார் பிரச்சனை நாங்கள் பார்ப்போம். அது தவிர இன்றைக்கு நான் ஒரு மிக்க சந்தோஷத்தோட போகிறேன். Thank you so much.